யோபின் விசுவாசம். யோபு விசுவாசமுள்ள, வளமான மற்றும் நீதியுள்ள மனிதராக இருந்தார். ஆனால் யாரையும் உலுக்கும் சோதனைகளின் மத்தியிலும் அவர் கடவுளை நம்பினார். இன்று வேலையிலும் வாழ்க்கையிலும் நமது சொந்த சவால்களை எதிர்கொள்கிறோம். யோபு எல்லாவற்றையும் இழந்தார், அவருடைய செல்வம், குழந்தைகள் மற்றும் ஆறுதல். ஆனாலும் பேரழிவிலும் கூட அவர் விசுவாசத்தை பற்றிக் கொண்டார். யோபு மிகவும் துக்கமடைந்தார், ஆனால் கடவுளை தூஷிக்கவில்லை. புரிதல் குறைவாக இருந்தாலும் விசுவாசம் நிலைத்திருக்கும். நமது வாழ்வில் நாம் நிச்சயமற்ற தன்மைகளை எதிர்கொள்கிறோம், வேலை இழப்பு, நோய் மற்றும் பின்னடைவுகள். யோபுவைப் போலவே நாம் உத்தமத்தையும் விசுவாசத்தையும் பராமரிக்க அழைக்கப்பட்டுள்ளோம். நண்பர்கள் கூட நம் போராட்டங்களை தவறாக புரிந்து கொள்ளலாம். விசுவாசம் நம்மை மனித அறிவுரையில் மட்டுமல்ல, கடவுளின் ஞானத்திலும் மையப்படுத்துகிறது. கடவுள் யோபுவுக்கு தம்முடைய இறையாண்மையை நினைவூட்டி பேசினார். நமது சோதனைகள் ஒருபோதும் நோக்கமற்றவை அல்ல. விசுவாசம் கடவுளின் திட்டத்தை நம்புகிறது. யோபின் உண்மைத்தன்மைக்கு வெகுமதி கிடைத்தது. கடவுள் அவருடைய வாழ்க்கையை முன்பை விட இன்னும் சிறப்பாக மீட்டெடுத்தார். சோதனைகளில் விடாமுயற்சியும் நம்பிக்கையும் மறுசீரமைப்பிற்கு வழிவகுக்கும். விசுவாசம் என்பது சோதனைகளில் நீடித்த நம்பிக்கை, பொறுமை மற்றும் நேர்மை. யோபுவின் கதை கடவுள் உறுதியான விசுவாசத்தை மதிக்கிறார் என்று கற்பிக்கிறது. Yuva's Group-இன் இந்த காணொளியை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் சவால்களை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். கடவுளின் திட்டம் நீங்கள் எதிர்கொள்ளும் சோதனைகளை விட பெரியது என்று நம்புங்கள்.